இப்போ வந்து மிக்ஸி, கிரைண்டரு, காரு இதெல்லாம் எப்படி ஒரு கண்டுபிடிப்போ இந்த காலத்தில் தானே இப்போ இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இப்போ தானே கண்டுபிடிச்சாங்க. ஒரு இருபது வருஷமோ முப்பது வருஷம் தானே மிக்ஸி, கிரைண்டரு இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி ஒரு கண்டுபிடிப்போ அதே மாதிரி தான் வந்து இந்த பஜ்ஜி, சமோசா, கேக்கு, அல்வா இதெல்லாம் வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த இந்த உணவுகள்லாம் இருக்குல்ல, சப்பாத்தி, பூரி, இந்த தோசை, இந்த உணவுகள்லாம் சமீப காலமாக கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு சில உணவுகள் இருந்தது. பழைய உணவு போய் இன்றைக்கி புது உணவுகள் வந்திருக்கு. முன்னாடி நம்ம ஆட்டு உரல்னால் இப்போ கிரைண்டரு அப்படி அந்த மாதிரி இந்த கண்டுபிடிப்புகளில் பயன்படுத்துறதுல மக்களுக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த உணவுத்துறையில் ஒரு கண்டுபிடிப்பு எதுனாக்கா இந்த தோசை, சப்பாத்தி, பூரி, சமோசா, பஜ்ஜி, கேக்கு, ஐஸ்கிரீமு இப்படி விதவிதமான உணவுகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே கண்டுபிடிப்பு. ஒரு கண்டுபிடிப்புகளை பயன்படுத்துவதில் மக்களுக்கு என்ன ஆர்வம் இருக்கும், அந்த ஆர்வம் தான் இந்த உணவுகளை சாப்பிட்றதுலையும் இருக்குது. இப்போ மிக்ஸி கிரைண்டர்லாம் பயன்படுத்துகிறதுல நம்ம எவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஆர்வமாக கேஸ் ஸ்டவ்வு, சிலிண்டரு இதெல்லாம் இப்போ ஃபேனு, ஏசி, ஏர் கூலர் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறதுல இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு. இதெல்லாம் முன்னாடி கிடையாது, இப்போ தான் வந்திருக்கு. அதனால் நம்ம ஆச்சரியப்பட்டு பார்க்குறோம். ஆச்சரியமாக இதை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், பார்த்து இதை பயன்படுத்துகிறோம். நமக்கு தெரியுது இதெல்லாம் முன்னாடி இல்லை, இப்போ தான் இந்த காலத்தில் தான் இது கிடைக்கும், இதுக்கு முன்னாடி கிடைக்கல. அந்த வகையில் நம்ம அதை ரொம்ப ஆச்சரியமாக நம்ம பார்க்குறோம். ஆச்சரியமாக பார்க்குறோம்ல, ஆச்சரியமாக பா பார்த்து அதை நம்ம பயன்படுத்துகிறோம். பயன்படுத்துகிறதுல ஒரு ஆர்வம் காட்டுறோம். அதே மாதிரி தான் வந்து இந்த உணவுகளும் அப்படி தான். இந்த cake, samosa, bajji, biryani, ice cream, noodles இப்படி புது புது உணவுகள், ஏராளமான உணவுகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்புகளை நம்ம எப்படி மிக்ஸி கிரைண்டர்லாம் பயன்படுத்துறதுல mixie grinder, fan, A C, air cooler, washing machine இதெல்லாம் எப்படி புதிய கண்டுபிடிப்புகளோ அதை பயன்படுத்துவதில் நம்ம எவ்வளோ ஆர்வம் காட்டுறோமோ அதே ஆர்வத்தை தான் மக்கள் வந்து இந்த உணவுத்துறையிலையும் கண்டுபிடிக்கிற உணவுகளை கண்டுபிடிப்ப உணவுகளை சாப்பிடுவதிலையும் அதை அதை அந்த அந்த கண்டுபிடிப்புகளை பயன்படுத்துவதில் அந்த அந்த உணவுகளை சமைத்து சாப்பிடுவதில் அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். அதனால் வந்து இது இது ஒருவேளை இதெல்லாம் இந்த காலத்தில் தான் கிடைக்குது, இதுக்கு முன்னாடி இல்லை, ஆனால் எதிர்காலத்தில் இது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு கூட அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அந்த அந்த காரணத்தினாலையும் வேக வேகமாக சாப்பிட்லாம். ஏன்னா மக்களுக்கு தெரியும் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு உணவு இருந்திருக்கு, அல்லது ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு உணவு இருந்திருக்கு. முன்னாடி திணை, கம்பு அதெல்லாம் சாப்பிட்டாங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. சோளம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. அது மாதிரி இப்போ சாப்பிட்ற உணவு நாளைக்கு இருக்காது அப்படின்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இது இதை வந்து இப்போ பழைய சாதம்லாம் கட கடந்த காலங்களில் பழைய சாதம் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி அந்த பழைய சாதத்தை வந்து <clears throat> பழைய சாதம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ புதிய உணவுகள் டிஃபன் சாப்பிட்ற வழக்கம் வந்திருக்கு. இந்த மாதிரி கா அடுத்த இனிமேல் என்ன ஆகும், அப்போ இந்த காலத்தில் இது இது வந்து இந்த கால நடைமுறை. அதனால் இதை பயன்படுத்துவதில் மக்களுக்கு ஒரு ஆர்வம். எதிர் இனிமே வரும் காலங்களில் இது இருக்குமோ இருக்காதோ சொன்னாப்புல அவங்க மக்கள் நினைக்கிறதும் கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது. அதன் பிறகு இந்த உணவுகள்லாம் அவங்களுக்கு கிடைக்காது.
இந்த கேக்கு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த உணவுகள் கிடைக்காது, உப்பே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இந்த உப்பு போட்டு சமைக்கப்படுகிற அத்தனை உணவுகளையும் இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும், இனிமேல் கிடைக்காது, எதிர்காலத்தில் அது கிடைக்காது, கடந்த காலத்துலேயும் அது இல்லை, இப்போ தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான உணவுகள் கேக்கு, ப சமோசா, பஜ்ஜி இதெல்லாம் இந்த காலத்தில் தான் கிடச்சிருக்கு. அதனால் எழுது இனிமேல் வர காலங்கள்லையும் இது கிடைக்குமோ கிடைக்காதோ. இப்போ நமக்கு தெரியுது, இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உணவுகள்லாம் கிடைக்காது. அப்போ மக்களுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்குது, இது இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த வேகத்தில் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை அனுபவிச்சிடணும், இந்த காலத்தில் இந்த கிடைக்கக்கூடிய இந்த உணவுகளை நாம் சாப்பிட்டு அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற அந்த வேகத்தில் இந்த இந்த உணவுகளை எல்லாத்தையும் நோய்களை தருகிற நோய்களை தருவதாகவே இருந்தால் கூட பரவாயில்ல, நோய் வந்தால் கூட பரவாயில்ல, இது இந்த காலத்தில் தான் கிடைக்கும், கடந்த காலங்களில் இதெல்லாம் கிடைக்கல, இந்த காலத்தில் தான் கிடைக்கும், எதிர்காலத்தில் கூட இது இல்லாமல் போகலாம் சொன்னாப்புல. அது மாதிரி எதிர்காலத்தில் இல்லாமல் தான் போக போகுது இந்த உணவெல்லாம். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது, அங்கெல்லாம் இந்த உணவு கிடைக்காது. அதனால் இந்த காலத்தில் மட்டுமே இந்த உணவுகள் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு, உணவுத்துறையில் இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு, கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள் இப்போ கண்டு, அதனால் இதை நல்லா சாப்பிட்டு போது போதுங்கிற அளவுக்கு திருப்தி ஏற்படுற வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த வேகத்தில் போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள். நோய் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள். இந்த நோய்கள், இந்த நோய்களை தருகிற உணவுகள் இதெல்லாம் அது நிறைய. அதனால் இது ஒரு கண்டுபிடிப்புங்கிற ஒரு மனப்பான்மை, அதை பயன்படுத்துகிற ஒரு ஆர்வம், அதுதான் வந்து இந்த உணவுகளை ஏன் இவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்குது.